வணக்கம். சிங்கப்பூரில் தற்போது தமிழ் மொழி மாதம் நடந்து கொண்டிருப்பதால் இந்த காணொலியை நான் பதிவு செய்திருக்கிறேன். இதில் ஒரு சிறு குறிப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்ப எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆ அப்படிங்கிற தமிழ் எழுத்து இருக்கு. இந்த ஆ அப்படிங்கிற தமிழ் எழுத்துல ஒரு அற்புதம் இருக்கு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பூஜ்ஜியத்துல இருந்து ஒன்பது வரை எல்லா எண்களையும் இந்த ஆ உள்ளுக்கு வைக்க முடியும். இதை எதற்கு சொல்றேன்னா, ஒரு ஆ அப்படிங்கிற தமிழ் எழுத்து உள்ளுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருந்தால் அந்த தமிழ் உள்ளுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். திருக்குறள், பழமொழி, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், வாக்குண்டாம், தொல்காப்பியம், அகநானூறு, புறநானூறு, இப்படி தமிழ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எவ்வளவோ பொக்கிஷங்கள் மறைந்திருக்கிறது. இதுல என்ன ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும்னாக்கா, இன்னைக்கு நம்ம அடுத்த தலைமுறையினர்கிட்ட தமிழ்ல பேசு, தமிழ்ல பேசு, தமிழ்ல பேசுன்னு சொல்றோம். எதற்காக? அந்த தமிழ் மொழி வாழும் மொழியாக நம் நாட்டிலும் உலகத்திலும் இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் தமிழ்ல பேசு, தமிழ்ல பேசுன்னு சொல்றனால மட்டும் அந்த தமிழ் வாழ்ந்து விடுமா அப்படின்னு கேட்டா அது ஒரு சந்தேகம் தான். அப்ப அந்த தமிழை வாழும் மொழியாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதன் பெருமையை, அருமையை அடுத்த தலைமுறையினருக்கு நாம் எடுத்துரைக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு மன்னர் என்ன பண்ணாருன்னா, அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதரை அழைத்து அவர்கிட்ட வந்து ஒரு வைரக்கல்லை கொடுத்தாராம். ஆனா அந்த மனிதருக்கு அந்த வைரத்துடைய அருமை தெரியவில்லை. வெறும் கல்லு தானே அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்ணாரு, அதை தூக்கி வீசிட்டாராம். காரணம் என்ன? அதோடைய அருமை அவருக்கு தெரியவில்லை. அப்ப வைரத்துடைய அருமை தெரிந்தால்தான் அந்த வைரத்தை நாம் வைத்துக் கொள்வோம். அதே மாதிரி தமிழ் மொழியுடைய அருமைகளும் பெருமைகளும் இளையர்கள் உணர்ந்தால்தான் அந்த மொழியை அவர்கள் பயன்படுத்துவார்கள், தக்க வைத்துக் கொள்வார்கள். அப்பொழுது தான் தமிழ் மொழி அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். இந்த தமிழ் மொழி அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் அடுத்த தலைமுறையினருக்கு இதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். அது பெற்றோர்களாகிய நம் கையில் இருக்கிறது, ஆசிரியர்களுடைய கையில் இருக்கிறது, எல்லோருடைய கைகளிலும் இருக்கிறது. இதை நாம் பின்பற்றினால் தமிழ் இன்னும் வாழும் மொழியாகவே இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.